வணக்கம் நண்பர்களே, பேரிச்சம்பழம் எனக் கூறியதுமே சட்டென நமக்கு நினைவுக்கு வரும் பிராண்ட் எது? கண்டிப்பாக அது லயன் டேட்ஸ் என்பதாகத்தான் இருக்கும். நமக்கு மட்டுமல்ல, இந்தியாவின் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா என தென்னிந்தியா முழுவதிலும் சுமார் 80% மார்க்கெட்டினை தன்னுடைய கைக்குள் வைத்திருக்கும் ஒரே நிறுவனம் லயன் டேட்ஸ். இந்த மாபெரும் நிறுவனத்தினை எஸ். பொன்னுத்துரை என்கிற ஒரு தனி மனிதர் கட்டி எழுப்பிய வெற்றி கதையினையே இந்த வாரம் நாம் பார்க்கவிருக்கின்றோம். திருச்சி பக்கத்திலுள்ள ஓர் குக்கிராமத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் பொன்னுத்துரை. இலங்கை சென்றால் தம் வாழ்க்கை தரமும் வறுமையும் மாறும் என எண்ணி பொன்னுத்துரை குடும்பமும் புலம்பெயர தன்னுடைய பள்ளிப் படிப்பினை இலங்கையிலேயே தொடர்ந்தார். பள்ளியிலிருந்து வந்ததும் மளிகைக் கடை ஒன்றில் பொட்டலம் கட்டும் வேலை பார்க்கின்றார் பொன்னுத்துரை. நாட்கள் நகர்ந்தனவேயொழிய அவர்களது வாழ்க்கை மாறவில்லை. அதே நேரம் இலங்கை அரசும் இந்தியாவிலிருந்து வந்தவர்களை மீண்டும் இந்தியாவிற்கே சென்றுவிடுமாறு வற்புறுத்தியது. இதனால் 1974ஆம் ஆண்டு மீண்டும் இந்தியா திரும்பினர் பொன்னுத்துரை குடும்பத்தினர். பள்ளி படிப்பினை நிறுத்திவிட்டு திருச்சியில் உள்ள ஓரு மளிகைக் கடையில் மாதம் 85 ரூபாய் சம்பளத்திற்கு வேலை பார்த்தார். சில வருடங்களோட இன்னும் எவ்வளவு காலத்திற்குத்தான் குறைந்த சம்பளத்திற்கு அதிக வேலை பார்ப்பது, நாமே சொந்தமாக ஒரு மளிகை கடை வைக்கலாமே என முடிவெடுக்கின்றார். எனினும் எல்லாவற்றுக்கும் முதலீடு வேண்டுமே. வங்கிகளில் கடனுக்காக அலைய கடன் மறுக்கப்படுகின்றது. எனினும் தெரிந்த வக்கீல் ஒருவர் வங்கி மேலதிகாரியிடம் பொன்னுத்துரை பற்றி நல்ல விதமாக சிபாரிசு செய்ய ரூபாய் 4000 கடனாக கிடைக்கின்றது. மாதங்கள் சில உருண்டோட கடை நஷ்டத்தில் இயங்குவது புரிந்தது. மென்மேலும் நஷ்டமான கடையினை மூடிவிடுகின்றார் பொன்னுத்துரை. அந்த நேரத்தில்தான் சபீனா பவுடர் டிஸ்ட்ரிபியூட்டர் தேவை என்கிற விளம்பரம் வருகின்றது பத்திரிகையில். உடனே அதற்கு முயற்சிக்க அதிர்ஷ்டவசமாக அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் உரிமை இவருக்கே கிடைத்து விடுகிறது. அதே நேரத்தில் திருச்சியில் உள்ள அரசு அலுவலகம் ஒன்றில் மாதம் 800 ரூபாய் சம்பளத்திற்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் வேலையும் கிடைக்கவே இரண்டு தொழிலையும் செய்து கொண்டு ஒருவாறு மளிகைக் கடை மூலம் வந்த கடன்களையெல்லாம் அடைத்து விடுகின்றார். அப்போதுதான் அவரது வாழ்வில் ஓர் திருப்புமுனை ஏற்படுகின்றது. திருச்சி சாலையோரம் ஒன்றில் தள்ளுவண்டியில் பேரீச்சம்பழங்களை மலைபோல் ஒருவர் குவித்து வைத்துக்கொண்டு கூவி கூவி விற்று கொண்டிருந்தார். அந்த பழங்கள் பார்க்கவே பிசுபிசுப்பாக ஏராளமான ஈக்கள் மொய்த்த வண்ணம் காணப்பட்டன. உடனே பொன்னுத்துரை அந்த தள்ளுவண்டிக்காரரிடம் சென்று, ஏங்க இப்படி ஈ மொய்க்க பழங்களை தூசியில் வைத்து விற்பதை விட அவற்றை பாக்கெட்ல போட்டு விற்கலாம்தானே என கேட்டார். அந்த தள்ளுவண்டிக்காரரோ செம கடுப்பில், இத வேற வேலை இல்லாம பாக்கெட்ல போட்டு கொடுக்கணுமா, இவ்வளவு சொல்லுறியே, வேணும்னா நீயே பாக்கெட் பண்ணித்தா.
என எரிச்சலுடன் கிண்டலாக கூற, அந்த நொடிகளில் பொன்னுத்துரை மனதில் ஓர் மின்னல் பளிச்சிட, நான் ஏன் இவற்றை பாக்கெட் பண்ணி கடைக்கு கடை விநியோகிக்கக் கூடாது? சபீனாவை கடைக்கு கடை டிஸ்ட்ரிபியூட் பண்ணத்தான் வேண்டும், அதோடு சேர்த்து இந்த பேரீச்சம்பழம் பாக்கெட் போட்டுவிடலாம் என திட்டம் தீட்டிக் கொண்டு விற்க ஆரம்பிக்கின்றார். இவரிடம் பேரீச்சம்பழம் பாக்கெட் வாங்கிய கடைக்காரர்கள் சேல்ஸ் நன்றாக போவதைக் கண்டு இன்னும் அதிகமான பாக்கெட் கொண்டு வந்து போடும்படி சொல்லுகின்றனர். காலையிலும் மாலையிலும் சபீனாவையும் பேரீச்சம்பழ பாக்கெட்டையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவது, இதற்கு நடுவில் அரசு வேலை, இரவு மீண்டும் பாக்கெட்டை தயார் செய்வது என அயராது உழைக்கின்றார். கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் சூடுபிடிக்க ஒரு நாளைக்கு 500 கடைக்கு ஆர்டர் கொடுக்கும் அளவிற்கு வியாபாரம் பெருகுகின்றது. இப்பொழுது அவர் துணிச்சலாக ஒரு முடிவெடுக்கின்றார். அதாவது அரசு வேலையை கைவிட்டுவிட்டு முழு நேரமாக பேரீச்சம்பழ பிசினஸில் இறங்குகின்றார். இதுநாள் வரை பழங்களை பாக்கெட் பண்ணி கொடுத்துக் கொண்டிருந்தாலும் அவற்றுக்கு அவர் பெயர் ஒன்றினை வைத்திருக்கவில்லை. இனி முழுநேர தொழிலாக அதை செய்ய தீர்மானித்த பின் தன்னுடைய தொழிலுக்கு ஓர் பிராண்ட் நேம் அவசியம் என்பதை உணர்கின்றார். இருப்பதிலேயே இரும்புச் சத்து அதிகம் உள்ள ஒரேயொரு பழம் பேரீச்சம்பழம். சத்து நிறைந்த வலிமையான ஓர் உணவுப் பொருளை நான் பாக்கெட் போட்டு விற்கிறேன். எனவே அதற்கான பெயரும் வலிமையுடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும் என எண்ணி இந்த உலகத்திலேயே வலிமையானது எது என யோசிக்கின்றார். உடனே சிங்கம்தான் அவரது மனதில் வந்து நிற்கின்றது. அடுத்த நொடியே லயன் டேட்ஸ் என பெயரை முடிவு செய்து விடுகின்றார். நேர விரயமும் பண விரயமும் இன்றி பெயரை தேர்வு செய்தாயிற்று. ஆனால் இப்போது லோகோ தேவைப்படும். குறைந்தது 10,000 பிரிண்ட் ஆர்டர் கொடுத்தால்தான் குறைந்த விலையிலே பிரிண்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவ்வளவு பணம் கையில் இல்லை. மேலும் ஒரே முறையில் அவ்வளவு பிரிண்ட் தேவையும் படாது. என்ன செய்யலாம் என்று யோசித்தவருக்கு ஓர் ஐடியா. அது தேர்தல் காலம். தேர்தலில் ஓர் அரசியல் கட்சியின் சின்னம் சிங்கம். அவர்களிடம் அச்சடிக்கப்பட்ட எஞ்சிய ஏராளமான பிரிண்டுகளை பெற்று வந்து அதிலுள்ள சிங்கங்களை வெட்டி ஒட்டிவிடுகின்றார். கொஞ்சம் கஞ்சத்தனமாக இன்று நமக்கு தோன்றினாலும் என்ன ஒரு சிறப்பான மாற்று யோசனை பார்த்தீர்களா? அடுத்து தமிழ்நாடு முழுவதும் விற்பனையை அதிகப்படுத்த முடிவு செய்து வானொலியில் முதன் முதலாக லயன் டேட்ஸ் விளம்பரங்களை கொடுக்கின்றார். இதன் மூலம் வியாபாரம் இன்னும் பெருகுகின்றது. மாதம் 50,000 வருமானம் வருமளவிற்கு நிறுவனம் வளர்ந்து நின்றது.
இதனையடுத்து தமிழ்நாடு மட்டுமன்றி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா என தன் பிசினஸை விரிவுபடுத்தினார். 1995ஆம் ஆண்டு மஸ்கட் அரசிடமிருந்து பொன்னுத்துரைக்கு ஒரு அழைப்பு வருகின்றது. மஸ்கட்டில் உள்ள ஒரு பெரிய நிறுவனம் பேரிச்சம்பழத்திலிருந்து ஒரு சிரப் தயாரித்திருந்தது. தாம் தயாரித்த அந்த சிரப்பினை உலகத்தில் மிகப்பெரிய சந்தைகளில் ஒன்றான இந்தியாவில் மார்க்கெட் செய்யவே அவர்கள் பொன்னுத்துரையை நாடினர். அவரும் சிரப்பினை பரீட்சித்து பார்த்துவிட்டு இந்தியாவில் அதனை விற்பனையில் இறக்குகின்றார். 3 வருடங்களின் பின் அந்த மஸ்கட் நிறுவனம் ஏதோ சில காரணங்களால் மூடப்பட, அங்கே வேலை பார்த்த முக்கியமான சிலரை அழைத்து வந்து தானே சிரப் தயாரித்து விற்பனையில் விடுகின்றார். அதுதான் லயன் டேட்ஸ் சிரப். இந்நிறுவனத்தின் ஆண்டு வருமானம் 300 கோடி. ஒரு சாதாரண தள்ளுவண்டியில் விற்பனையான பேரீச்சம் பழத்தை உலகம் முழுக்க விற்பனை செய்யக்கூடிய ஓர் பிராண்டாக மாற்றிய பொன்னுத்துரை, இந்த தொழில் சுமார் 40 வருடங்களுக்கு மேல் போட்டி நிறுவனங்களிலிருந்து தனித்து தெரியவும் விற்பனையில் நிலைத்து நிற்கவும் காரணம் அவரது நிறுவனத்தின் தரமும் நேர்மையும் என்றால் மிகையில்லை. கெட்டுப்போன பழங்களை டன் கணக்கில் கடலில் கொட்டியிருக்கின்றோமே தவிர ஒருமுறை கூட விற்பனைக்கு விட்டதில்லை. இதுதான் எங்கள் வெற்றியின் ரகசியம் என்று கூறும் பொன்னுத்துரையின் பிசினஸ் அனுபவம் நமக்கும் ஒரு பாடமாக அமைகிறது. நன்றி.